நண்பர்களுக்கு வணக்கம். உன்னில் சரணடைகிறேன் பகுதி நாற்பது. ஆதவின் திருமண பேச்சை எடுக்கவும் ஆதங்கத்துடனும் ஆத்திரத்துடனும் அங்கிருந்து வந்தவளை தேடி அவனே வந்து சிக்கவும் தன்னுடைய ஆதங்கம் அனைத்தையும் அவனிடமே கொட்டி தீர்க்க துவங்கினாள். அவ நல்ல பொண்ணு, உங்களை பத்தி தெரியாம இவங்க எல்லாம் பேசிக்கிட்டு இருக்காங்க. அநியாயமா ஒரு நல்ல பொண்ணோட வாழ்க்கையை கெடுத்துடாதீங்க என்றாள் மீண்டும் ஜன்னல் புறம் பார்வையை திருப்பி. உனக்கு இப்ப அக்கறை யார் மேல? நல்ல பொண்ணு மேலையா இல்லை ஏன் மேலையா? உங்க மேல எனக்கு எதுவும் இல்லை. நீங்க செல்வியை ஏமாத்த நினைச்சா எல்லார்கிட்டையும் நான் எல்லா விஷயத்தையும் சொல்லிடுவேன் என்று கூற உடனே பதறியவன், ஏ அப்படியெல்லாம் எதுவும் பண்ணிடாத, நான் திருந்திட்டேன், முன்ன மாதிரியெல்லாம் இல்லை. இப்ப இந்த திருமணம் மட்டும் நடந்ததுன்னு வையேன், யோக்கியனா வாழ்வேன், ஏகபத்தி விரதனா, பொண்டாட்டியை தவிர வேற எவ்வளையும் ஏறெடுத்து பார்க்க மாட்டேன் அவன் கூற அவள் புரியாமல் பார்க்க, என்னம்மா என் மேல நம்பிக்கை இல்லையா? சத்தியமா நான் செஞ்சு கொடுக்குறேன், என்ன நம்பு, சத்தியமா நான் திருந்திட்டேன். அவள் பார்வை தொடர, என்னம்மா இன்னும் நம்பிக்கை வரலையா? எனக்கு ஒரு வாய்ப்பு கொடுத்து பாரு, மாற்றம் ஒன்று தானே மாறாதது, நான் மாறிட்டேன், நீ மன்னிச்சிடு, மன்னிக்கிறது தானே மனித குணம். அவன் பேசிக்கொண்டே போக இவள் சிலையாக நின்றாள் அசைவற்று. பெரியவர்கள் செல்விக்கு கதிரை முடிவு செய்தது நீரஜா அறியாதது. அதனால் அவளை கடுப்பேற்றி கொண்டு இருந்தான் ஆதவ். ஆனால் நீரஜாவிற்கு ஆதவே பேசியிருப்பது ஆதவே அறியாததாயிற்றே. என்னம்மா எனக்கு வாய்ப்பு கொடுக்கலாம்ல? பல்லை கடித்து தன் கோபத்தை கட்டுப்படுத்தியவள், அப்படியா, ரொம்ப சந்தோஷம், நீங்க திருந்தின வரைக்கும் வெளியே போங்க என்று வாசல் புறம் கை நீட்ட அவள் கைகளை உற்று பார்த்தான். அவள் கைகளில் லேசான நடுக்கத்தை உணர்ந்தவன், என்ன கையெல்லாம் நடுங்கிற மாதிரி இருக்கு, இந்த ஏசி கூட இங்க இல்லையே. கையை உடனே மறைத்தவள் தன் பதற்றத்தை மறைத்து எச்சிலை கூட்டி விழுங்கியவன், வெளியே போங்க என்றாள் குரல் உடைய. அதை உணர்ந்தவன், என்ன குரல் ஏதோ ஒரு மாதிரி இருக்கு என்றான் தன் நிலையிலிருந்து சற்றும் அசையாமல். யாராவது வரத்துக்குள்ள வெளியே போங்க என்று மீண்டும் கூற அவனும் ஒவ்வொரு கேள்விக்கும் அவளை நெருங்கி வந்து கொண்டிருந்தான். குனிந்து அவள் முகம் பார்த்து, கண்ணு ஏதோ கலங்குற மாதிரி இருக்கு என்று அவளை முழுவதுமாக நெருங்கி இருந்தான். எதுவும் இல்லை, நீங்க போங்க என்று அவன் மார்பில் கைவைத்து தள்ள அவனை இன்ச் கூட நகர்த்த முடியவில்லை. முழுவதுமாக உடைந்து அழத்துவங்கி விட்டாள். அவனை பலம் கொண்ட மட்டும் தள்ளியபடியே அவளது கைகளை தட்டிவிட்டவன் அவளை இறுகி அணைக்க அவன் மார்பில் முகம் புதைத்து அவள் கைகள் அவனை பற்றி அழுது தீர்த்தது. எந்த இடையூறுமின்றி அவள் அமைதியாக அவன் அமைதியாக நிற்க ஒரு வழியாக அவள் அழுகையும் மட்டுப்பட அவளை விலக்கி நிறுத்தியவன் அவள் கண்ணீரை துடைத்து விட்டான். அவள் தாடையை நிமித்தி தன்னை பார்க்க வைத்தவன், நான் வேணான்னு தானே தூக்கி எறிஞ்சிட்டு போனேன், இப்ப என்னடி அழுக வேண்டியிருக்கு? கேட்டவன் கண்கள் சுருங்க எதையோ கவனித்தவன் போல அவளிடமிருந்து விலகி உடனே வெளியேறினான். என்னவென்று புரியாமல் போகும் அவனை அவள் குழப்பத்தோடு பார்க்க அவன் வெளியேறிய மறுநொடி பின்வாசல் வழியாக செண்பகமும் தீபலட்சுமியும் வந்து சேர்ந்தார். இவளுக்கு பக்கென்றது. ஐயோ, இவங்க வர சத்தம் கேட்டுதான் அவங்க போயிட்டாங்களோ? அவசரமாக தன்னை செய்து சரி செய்தவள் வலிய ஒரு புன்னகையை வர வைத்து கொண்டு, நல்ல வேளை நம்ம கவனிக்கலன்னா அவங்க கவனிச்சிட்டாங்க என்று திருப்திப்பட்டு கொள்ள இவளை நெருங்கியவர்கள் ஏ தங்கம் என்று திருஷ்டி வழித்து நெட்டி முறித்தார் செண்பகம். நல்லா இரு என்று நெற்றியில் முத்தம் பதித்தார் தீபலட்சுமி. என்னவென்று புரியாமல் இவள் நிற்க, உன்னை வளர்த்தவங்களுக்கு போனை போட்டு கொடு என்றார் செண்பகம். ஏன் என்று இவள் விழிக்க, குடு குடு நாங்க அவங்க கிட்ட பேசிக்கிறோம் என்று கூற சரி என்று தலையசைத்தவள் அன்னைக்கு அழைத்து பேசிவிட்டு செண்பகத்திடம் கொடுக்க அதை அவர் பெற்றுக்கொண்டு பேசியவாறு உள்ளே சென்றார். இருவரும் சென்றுவிட இவள் ஆதவ் எங்கே போயிருப்பார் என்று யோசித்தபடியே வெளியே கொல்லைப்புறத்தில் வந்து பார்க்க ஆதவும் கதிரும் நின்றிருந்தனர். பின்புறம் சரி இப்ப நாம போக முடியாது என்று அமைதியாக கட்டிலில் அமர்ந்தாள். அங்கிருந்து வெளியேறிய ஆதவ் கொல்லைப்புறத்தில் சென்று நின்றான். சிறிது நேரத்திலேயே அங்கு வந்து சேர்ந்திருந்தான் கதிர். என்ன பிரதர், தனிமையிலேயே இனிமை காண்றீங்களோ? புன்னகையோடு அவன் கேட்க, என்னடா ரொம்ப நாள் கனவு நிறைவேற போகிற குஷியில இருக்கீங்களோ? ஆம், அவனுக்கு தெரியும் மற்றவர்கள்தான் இவர்களுடைய சண்டையை வெளியில் பார்த்து முடிவு செய்தவர் இவர்களுக்கு சரிவராது என்று. கூடவே பிறந்த இவன் அப்படி விடுவதில்லை. அவன் மனதும் இவன் அறிவான் தானே. செல்வியின் மீது இவனது நாட்டமும் அவன் அறிந்ததே. சரி, நான் சொல்லணும்னாலும் என்னை பத்தி உனக்கு தெரியும், அது போலத்தானே எனக்கும். புருவங்களை நெறித்தவன், அதுக்கு என்ன இப்ப? ஒன்றும் இல்லை, அங்கே பேச்சுவார்த்தை ஏன் திருமணத்தை பற்றி மட்டும் இல்லை, உன் திருமணத்தை பற்றி மட் உன் திருமணத்தை பற்றியும் தான். சிரித்தவன், அப்படியா, மாமாக்கு நமக்கு தெரியாம இன்னொரு பொண்ணு வேற இருக்கா? மாமா பொண்ணு இல்லைன்னா என்ன, உனக்காகவே வீடு வந்திருக்கே ஒரு பொண்ணு, அதை பேசிட்டாங்க. புருவங்கள் முடிச்சிட தம்பியை நோக்கியவன், யாரை பத்தி சொல்ற? நீரஜா என்றான் அழுத்தமாக. அவளுக்கு என்ன? அவளுக்கு ஒன்றும் இல்லை என்று கதிர் கூற ஆதவ முறைக்க, ஓ சாரி, அண்ணிய உனக்கு பேசி முடிச்சிட்டாங்க, பேச்சுவார்த்தை நடக்குது. குழம்பியவன் பின் சுதாகரித்து, இது யாரு?
பாட்டி பாட்டியா என்று வியந்தவன் எப்படி இது சாத்தியம் என்று ஆதவ் குழம்பி இருக்க, சரி இப்ப சொல்லு, உனக்கு நீரஜாக்கும் என்ன சம்பந்தம்? கதிர் கேட்க இவனுக்கு என்ன தெரிஞ்சிருக்க போகுது? கண்டிப்பா நீரஜா சொல்ல வாய்ப்பே இல்லை. பார்வையை வேறு புறம் திருப்பியவன், எனக்கும் அவளுக்கும் என்ன ஒன்னும் இல்லையே என்றான் விட்டேற்றியாக. அவனை அழுது பார்த்த கதிர், அத வெளியில உள்ளவங்க கிட்ட சொல்லு, என்கிட்ட வேணாம். அவ எதுவும் சொல்லியிருக்க மாட்டாளே யோசனையோடு அவன் கேட்க, அவங்க சொல்லலனா என்ன, நீ சொல்லு இப்ப என்று முதலில் தயங்கியவன் பின் தம்பியிடம் தனக்கு கூறுவதில் எந்த பிழையும் இல்லை என முடிவு செய்து ஆழ்ந்த பெருமூச்சு ஒன்றை விட்டவன் நீரஜாவிற்கும் தனக்கும் நடந்த அத்தனை விஷயங்களையும் ஒன்று விடாமல் கூறி முடித்தான். இப்படி ஒரு வாழ்க்கை முறையை ஆதவிடமிருந்து எதிர்பார்க்காதவன் அனைத்தையும் கேட்ட பிறகு கதிர் ஆதவ் முதுகிலேயே ஒரு அடி வைத்தான். அவனால் மட்டுமே செய்ய முடிந்த ஒரு விஷயம். அதை இலகுவாக ஏற்றுக்கொண்ட ஆதவ் அமைதியாகவே இருக்க, டேய் அண்ணா, நீ சம்பாதிக்க போற சாதிக்க போறன்னு இங்க நாங்கெல்லாம் நினைச்சுக்கிட்டு இருந்தா இந்த வேலையெல்லாம் பண்ணிருக்க என்று ஆற்றாமையோடு கதிர் கத்த, டேய் சம்பாதிச்சிட்டேன்டா, சாதிச்சிட்டேன், எனக்கு பிடிச்ச மாதிரி வாழலாம்னு நினைச்சேன் என்று இழுக்க, அப்படியா, அப்பா கிட்ட போய் சொன்னா செருப்படி விழும் என்று மேலும் குயல் உரு குரல் உயர்த்தி மற்றவனை மிரட்ட அவனும் உல்லாசமாக, நீ தான் சொல்ல மாட்டியே. சொல்ல மாட்டேன்தான், ஆனா இந்த திருமணத்தை இப்பவே போய் நிப்பாடுறேன். அந்த பொண்ணை இந்த பாடுபடுத்தியிருக்க, உனக்கு பொண்ணே கிடையாது. சொல்ல போனவனை நிறுத்தியவன், வேணாண்டா, எனக்கு அவ வேணும்டா என்றான் கெஞ்சலாக. வேணும்னா அந்த பொண்ணை பத்தி நம்ம வீட்டுல சொல்லி திருமணம் செய்துக்க வேண்டியது தானே, ஏன் இப்படியெல்லாம் பண்ணுன? வீட்டில் யாரும் ஒத்துக்க மாட்டாங்கன்னு தான் நான் அப்படி பண்ணேன். பாட்டியை பற்றி சொல்லவே வேணாம், ஜாதி குலம் கோத்திரம்னு அவ்வளோ பேசுவாங்க. பின்புலம் எதுவுமே இல்லாமல் வசதி வாய்ப்புன்னு எதுவுமே இல்லாமல் நான் இப்படி ஒரு பொண்ணை திருமணம் செய்ய போகிறேன்னு சொன்னால் பாட்டி கண்டிப்பாக ஒத்து வர மாட்டாங்க. பாட்டி சம்மதம் சொல்லணும்னா அப்பா வாயே திறக்க மாட்டார். ஏன் தேவையில்லாமல் காலத்தை ஓட்டணும் தான் அந்த மாதிரி முடிவு எடுத்து வந்தேன். அவன் கூறுவதில் உண்மை என்பதை உணர்ந்தாலும் உடன் பிறந்தவனிடம் இப்படி ஒரு செய்கையை எதிர்பார்க்காதவன் காட்டமாகவே, நீ அவங்கள டார்ச்சர் பண்ணிருக்க என்றான் கடுமையாகவே. டேய் அவ்வளவெல்லாம் ஒன்றுமே இல்லைடா, லைட்டாக தான். நல்லா யோசிச்சு பாரு, அவளை நான் எந்த தொந்தரவுமே பண்ணல. அவள் ஃப்ரெண்ட்ஸ் மேலே லைட்டாக கை வச்சேன், அதுவும் அவள் வரணுங்கிறதுக்காக தான். அதுக்கப்புறம் நான் அவங்கள டிஸ்டர்ப் பண்ணவே இல்லையே. இப்போ பாரு, அவங்க விளம்பரம் எல்லாம் சன் டிவி ஸ்டார் டிவின்னு கூட வந்துக்கிட்டு இருக்கு. அவங்களும் நல்லா தான் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. அவங்கள எதுவும் செய்யலைன்னு தெரிஞ்சாலே இவ திரும்ப வந்துடுவாங்கிற நம்பிக்கையில தான் நான் இருந்தேன். அவள் என்னை விட்டு போனதுக்கு அப்புறமா நானும் ரொம்ப பயந்துட்டேன், அவளுக்கு என்ன ஆச்சோ ஏதாச்சோன்னு. அப்புறம் வாய்ஸ் மெசேஜ் எல்லாம் அவள் பார்க்குறத பார்த்துட்டு கொஞ்சம் தைரியம் இருந்தது. அவள் எனக்கு பயந்துட்டு எங்கோ மறைஞ்சிட்டு இருக்கான்னு, கண்டிப்பாக வருவான்னு நினச்சேன். தைரியமாக இருந்தேன். மற்றவங்களுக்கு அவ சேஃபாக இருக்கேன்னு மெசேஜ்லாம் பண்ணியிருந்தா. அதனால நானும் கொஞ்சம் அமைதியாக இருந்தேன். கதிர் முறைத்தபடி இருக்க, நம்புடா, நான் நினச்சா அவள் ஃபோனை வச்சா எங்கே இருக்கான்னு ஈஸியாக கண்டுபிடிச்சிட முடியும். ஆனால் அதை பண்ணலை. கண்டிப்பாக அந்த இடைவெளி எனக்கும் தேவையாக இருந்தது. அதனால தான் அமைதியாக இருந்தேன். அவளை அவள் கண்டிப்பாக என்னை தேடி வருவான்னு, நம்ம வீட்டில் அவள் இருப்பான்னு நினச்சி கூட பார்க்கல. அவன் கூறிய சமாதானங்களில் கதிர் மனமும் இழகியது. இந்த கதை உங்களுக்கு பிடிச்சிருந்தா தொடர்ந்து கேட்டுட்டே இருங்க.